அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம subscriber ஒருத்தங்க கேட்ட கேள்விக்கான பதில் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆஹ் நம்ம வந்து பாத்தீங்கன்னா INVESTMENT பண்றது எப்படின்னு சொல்லுங்க, INVESTMENTனா என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு subscriber comment ல ரெண்டு மூணு நாளா தொடர்ந்து வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம வந்து ஆன்மீக தகவல் சொல்லிட்டு இருக்கனால அந்த விஷயத்தை என்னால வந்து சொல்ல முடியல. அதுக்காக முதல்ல நான் வந்து சாரி கேட்டுக்கிறேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா INVESTMENT அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை, சின்ன விஷயத்துல இருந்தே நம்ம செய்யலாம். ஆதி காலத்துல இருந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா INVESTMENT அப்படிங்கிறது முதல் ஈடு அப்படிங்கிறது. முதல்ல போட்டு நீ வந்து அதை ஈடா நீ நம்ம வந்து அதை கன்சிஸ்டன்சியா செய்யும் போது அதை எடுக்கும் போது நமக்கு டபுள் மடங்கா வட்டியோட நமக்கு வரும் அப்படிங்கறதான் வந்து பாத்தீங்கன்னா INVESTMENT, மூலதனம். இந்த மூலதனத்தை நம்ம வந்து எப்படி சொல்லலாம்னா பிசினஸ் கூட சொல்லலாம் INVESTMENT. ஏன் அப்படின்னா INVESTMENT பிசினஸ்ல என்ன பண்ணுவோம், முதல்ல முதல்ல போடுவோம், அதை வந்து நம்ம உழைப்போம், ஹார்ட் ஒர்க் பண்ணிடுவோம், இல்ல ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுவோம். எப்படி பண்ணாலுமே அந்த INVESTMENT அப்படிங்கிறது போட்டதை விட டபுள் மடங்கா எடுக்கணும்னா எல்லாருடைய பிசினஸ் மேனோட ஆசையாவும் இருக்கும். ஸோ அது வந்து அது மாதிரிதான் INVESTMENT அப்படிங்கிறது பிசினஸாவும் நம்ம பார்க்கலாம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா நாங்க பண்ற INVESTMENT என்ன, எதுலெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கறத நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து நான் சொல்லிடுறேன், எனக்கு வந்து தெரிஞ்சதுதான் நான் சொல்ல போறேன். என்னை விட எக்ஸ்பர்ட் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த subscriber கேட்டனால நான் இந்த விஷயத்த எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்றேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா INVESTMENT அப்படிங்கிறது என்னுடைய பொதுவான கருத்து என்ன அப்படின்னா, நம்மளுடைய சந்தோஷமான வாழ்வுக்கு நம்ம கொடுக்குற பெரிய INVESTMENT எதுன்னா கடன் இல்லாத வாழ்க்கை. EMI, loan, குழு கட்டுறது, சீட்டு கட்டுறது, ஃபண்டு சீட்டு போட்டிருக்கேன், ஃபினான்ஸ் வாங்கியிருக்கேன், இல்ல வட்டிக்கு வாங்கியிருக்கேன், இந்த மாதிரி எந்த பெயர்ல சொன்னாலும் அது வந்து கடன்னா நம்ம வந்து வாங்குற நம்ம கடன்காரங்க தான். இந்த கடன்காரங்கிற பேரை மாத்துறதுக்கு நம்ம நிறைய பேர் எவ்வளவு விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஸோ நான் இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, கடன் இல்லாம நம்ம வாழ்ற வாழ்க்கையே பெரிய INVESTMENT நம்ம லைஃபுக்கு கொடுக்கறது தான். நம்ம பிள்ளைங்களுக்கும் அந்த விஷயத்த கத்துக் கொடுக்கறதுங்கிறது பெரிய பெரிய விஷயம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்ப INVESTMENT பத்தி ஜென்ரலா பாத்துருவோம். ஆதி காலத்துல இருந்து நம்ம பா தாத்தா பாட்டி காலத்துல இருந்து இப்ப வரைக்குமே நம்ம INVESTMENT அப்படின்னாலே அது gold தான். கோல்டுல தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா INVESTMENT பண்ணுவோம். ஆஹ் இப்ப இருக்கிற விலைவாசிக்கு இப்ப இருக்க ஒரு கிராம் பத்தாயிரத்துக்கு மேல தாண்டி விற்கிது. இப்ப எப்படி நம்ம INVESTMENT பண்றது அப்படின்னா, எப்பவுமே வந்து தங்கத்தோட மதிப்பு குறைய போறதுல ஏறிட்டு தான் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு. அப்படியே குறைஞ்சாலும் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கூட குறையலாமே தவிர அதை தாண்டி கீழே வருமானு தெரியல, சந்தேகம் தான். மேபி இந்த தங்கத்தோட மதிப்பு கூட குறைஞ்சி தங்கத்தை விட பெரிய உலோகம் ஒண்ணு இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சு அதை வந்து நம்ம சொன்னாங்கன்னா அதுல நம்ம INVESTMENT பண்ற மாதிரி தான் வரும். காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறிக்கிட்டு தான் இருக்க போறோம். இப்ப இந்த தங்கத்துல INVESTMENT பண்றது நம்ம வந்து பண்றது ஒரு மிஸ்டேக் பண்ணுவோம். ஆபரண தங்கம் அதை வாங்குறதை விட காயினு, முத்திர காயினு, இல்ல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு பிஸ்கட்டா, gold பிஸ்கட்டா வந்து வாங்குறதுங்கிறது நம்ம வந்து முதலீடு பண்றதுக்கு INVESTMENTக்கு அது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆனா நம்ம வந்து அழகுக்காக போட்டுக்கணும் அப்படின்னு ஆசைக்காக நம்ம வாங்குறோம் அப்படிங்கும்போது இது வந்து அந்த கேட்டகரியில வராது. நீங்க INVESTMENT கோல்டுல பண்றீங்க அப்படின்னா பிஸ்கட்டாவோ இல்ல முத்திர காயினாவோ பண்றதுங்கிறது பெரிய பெரிய பிளஸ்.
அது மட்டும் இல்லாம அதுல செய்கூலி சேதாரம் எதுவுமே இருக்காது. தங்கத்தோட மதிப்பை நம்ம வந்து முழுசா வந்து ஏத்துக்க முடியும். ஸோ அது வந்து நமக்கு பெனிஃபிட். இப்போ நாங்க வந்து போட்டிருக்கிறது நகை சீட்டு போட்டுட்டு இருக்கேன். இதுல வந்து நான் ஆபரண தங்கம் தான் வாங்குறேன். நான் என்ன பண்ணேன், போன தடவை வளையல் செய்யும் போது என்னோட காயின்ஸா நான் வாங்கிக்கிட்டேன். காயின்ஸா அந்த கட்டின காசுக்கு நான் காயின்ஸா வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து நான் ஆசாரிட்ட கொடுத்து அந்த நகையை வந்து செஞ்சேன். ஆனா ஜிஎஸ்டி உண்டு. ஸோ காயினா வாங்கும்போது எனக்கு அங்க வந்து செய்கூலி சேதாரம் வந்து கிடைக்காது. அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து அந்த காயினா நான் வந்து வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒண்ணு சொல்லியாச்சு, ஃபர்ஸ்ட் INVESTMENT gold தான். அது எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப லோயர் கிளாஸ்ல இருந்து அப்பர் கிளாஸ் வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது, ரொம்ப வந்து ஈஸியானதும் கூட. இப்போ காலகட்டத்துக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம், ஆனா ஒரு ஒரு கிராம் வாங்கினா கூட அது வந்து நமக்கு INVESTMENT தான் இப்போதைக்கு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் ஒன் land. Land வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட இருந்துச்சு, ஏற்கனவே நீங்க வாங்கிருக்கீங்க அப்படின்னா நீங்க ரொம்ப வந்து பிளஸ்டான ஒரு ஆளு, ஒரு காட் கிரேஸ் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். ஏன் அப்படின்னா இப்ப வந்து நாங்க வாங் நாங்க இருக்கிற land, இப்ப நாங்க வீடு கட்டிருக்கோம் பாத்தீங்களா, அந்த லேண்டோட மதிப்பு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு இருநூத்தம்பது ரூபா முந்நூறு ரூபா அந்த ரேஞ்சில தான் இருந்துச்சு. நாங்க வீடு கட்டுற மூணு வருஷத்துக்கு முன்னாடி அது எழுநூத்தம்பது ரூபா தான் இருந்துச்சு. இப்ப நாங்க இருக்கிற வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற land கேட்டா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபான்னு சொல்றாங்க. அதாவது பக்கத்து பிளாட்டையும் சேர்த்து வாங்குறதா அப்ப பிளான் பண்ணியிருந்தோம். ஆனா அப்போதைக்கு அந்த அமௌண்ட் இல்ல. இப்ப கேட்டோம்னா அதோட டபுள் ட்ரிபிள் மடங்கா நம்ம அந்த அமௌண்ட் வந்து ஏறிடுச்சு. நீங்க யாராவது land வச்சிருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அதை விற்காம அந்த காஸ்ட் வந்து ஏற ஏற அந்த இடத்த சுத்தி கரண்ட்டு தண்ணி இதெல்லாம் நல்லா வசதியா வருதுங்கும் போது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. பக்கத்துல ஏதாவது பெரிய ஆஃபீஸ் இல்ல பெரிய கம்பெனி பெரிய ஃபேக்டரி வருது அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து சேல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகமான ப்ராஃபிட்டா வரும். INVESTMENT அப்படிங்கிறது இதுதான் லேண்ட்ல வந்து பண்ண முடியும். ஸோ நம்ம land பத்திரப்பதிவு பண்றதுக்கே ஒரு நிறைய அமௌண்ட் நம்ம செலவு பண்ற மாதிரி சுச்சுவேஷன் தான் இருக்கு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா land நீங்க வந்து வாங்க போறீங்க அப்படின்னா தாராளமா நீங்க வாங்கலாம். அதோட வேல்யூ வந்து அதிகமாக தான் போகுது. ஆனா பக்கத்துல இருக்கிற அந்த அட்மாஸ்பியர், அந்த சுற்றுச்சூழலை வந்து பாத்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் லேண்டோட வேல்யூ வந்து இருக்கும். ஸோ நாங்க எங்க INVESTMENT வந்து செகண்ட் ஒன் land வாங்கி வீடு கட்டியிருக்கோம். இதுல வந்து நான் சொன்ன மாதிரி கடன் இல்லாத வாழ்க்கைன்னு சொன்ன பாத்தீங்களா, அது எனக்குமே சாத்தியப்படலை. ஏன்னா நான் வந்து அவ்வளவு பெரிய அமௌண்ட் வச்சு நாங்க வந்து பாத்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்கு எங்களுக்கு அவ்வளவு பெரிய அமௌண்ட் எல்லாம் கிடையாது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா loan போட்டு தான் வாங்கியிருக்கோம். இந்த loan போட்டு நான் வீடு கட்டுறது வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு ப்ராப்பர் இன்வெஸ்ட்மெண்ட்டா தான் பாக்குறேன். எப்படி வந்து நகை சீட்டு கொஞ்சம் கொஞ்சமா கட்டி நம்ம ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அந்த நகையை வந்து வாங்குறோமோ அதே மாதிரி வீட்டுக்காக ஏன் நான் கட்டின வீட்டுக்கு, நான் ஆசாசையா கட்டின வீட்டுக்கு நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா பணம் கொடுக்குறேன். பணம் கொடுத்து அந்த வீட்டை வந்து ஒரு பத்து வருஷமோ இல்ல பன்னெண்டு வருஷத்துக்கு கழிச்சோ அதை வந்து எனக்கு முழுசா வந்து சொந்தமாக்குறதுக்காக நான் வந்து உழைக்கிறேன். அதுக்காக கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை வந்து கொடுக்குறேன். என்கிட்ட பல்கா அமௌண்ட் இல்ல, அதனால கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு வீடு, ஒரு எஜுகேஷன் loan, இதெல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லான செலவு. இதே வந்து நீங்க கார்ல வந்து INVESTMENT பண்றீங்க அப்படின்னா, எங்க வீட்டுக்காரருமே கார் வாங்கணும்னு சொல்லிட்டே இருப்பாங்க, ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க. நான் தடை போட்டுக்கிட்டே இருக்கேன். நான் இப்போ என்ன சொல்றேன்னா, நீங்க கார் வாங்குங்க, அதை வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா மாத்துங்க. நீங்க வந்து வீட்டுல வச்சுக்கிட்டு அதை பூஜை பண்றதுக்கு அந்த காரை வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்ட்டுக்கு வந்து நம்ம வந்து விடுறது, நம்ம டிராவல்ஸ் மாதிரி நம்ம வந்து விடுறது, அந்த மாதிரி பண்ணும் பண்ணும்போது நமக்கு வந்து அதுல ஒரு ப்ராஃபிட் வருது அப்படின்னா அது ஒரு INVESTMENT தான். இப்ப INVESTMENT அப்படிங்கிறது இப்ப எப்படி ஆபரண தங்கை நான் gold biscuit சொன்னேன் பாத்தீங்களா? ஆபரண தங்கங்கிறது தங்கங்கிறது நம்ம நம்ம போட்டுக்கிறதுக்கு, அதனால வந்து அதுல செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி எல்லாமே தான் வரப்போகுது. அது நமக்கு கொஞ்சம் லாஸும் ஆகும். ஆனா நம்ம gold பிஸ்கட்டா வாங்கி வாங்கி வச்சுக்கும் போது நமக்கு எப்ப வந்து தங்கத்தோட மதிப்பு ஏறுதோ அப்ப நம்ம டக்குன்னு கொடுத்து நம்ம வந்து வித்துட்டு நமக்கு என்ன தேவையோ அந்த காசை வாங்கி நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதுக்கான செலவு வந்து பண்ண முடியும். அதே மாதிரிதான் நீங்க கார் வச்சிருக்கீங்க அப்படின்னா ஆடம்பரத்துக்காக மட்டும் இல்லாம அதை வந்து ஒரு பிசினஸ் ட்ரிக்காவும் நம்ம மாத்தும் போது அது வந்து ஒரு நல்ல கடன் வாங்கினாலும் அது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டா தான் நான் பாக்குறேன். அதே மாதிரிதான் நாங்க loan வாங்குறதையும் நான் அப்படிதான் பாக்குறேன். INVESTMENT அப்படிங்கிறது எனக்கு வந்து அந்த வீட்டை வந்து நான் வந்து மீட்கிறதுக்காக முழுசா என்னோட எங்க வீடா மாத்துறதுக்காக நாங்க வந்து உழைக்கிறோம். அதுக்குன்னு ஒரு ஏஜ் லிமிட்டும் இருக்கு பாத்தீங்களா? நம்ம வந்து நான் ஐம்பது வயசுல போய் loan வாங்கி அப்ளை பண்ணி பண்ண முடியாது. இப்ப நம்ம நல்லா ஓடிக்கிட்டு இருக்கோம், நல்லா வந்து உழைக்கிற நேரம் அப்படிங்கும் போது, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிற போது அந்த நேரத்துல நம்ம வந்து கடன் வாங்குறது பெருசா நமக்கு தெரியாது. நமக்கு வந்து நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல கடன் வாங்கணும் அப்படின்னா அதை விட ஒரு பெரிய துர்பாக்கியம் நமக்கு வந்து கிடையவே கிடையாது. அந்த வயசுல கடன் எல்லாம் அடைச்சு நம்ம நிம்மதியா இருக்க வேண்டிய காலகட்டம். சோ அதுக்கு முன்னாடி நீங்க வந்து எவ்வளவு உழைக்க முடியுமோ அவ்வளவு உழைச்சி உங்களால எதுலலாம் INVESTMENT பண்ண முடியும், எதுலலாம் சிக்கனமா இருக்க முடியுமோ அதெல்லாம் நம்ம பண்ணி நம்ம வந்து நம்ம வாழ்க்கை தரத்தை வந்து உயர்த்திக்கணும். அடுத்த ஜென்ரேஷனுக்கு கடன், எங்க அப்பா வந்து கடனே வாங்கி நான் பார்த்தது இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்ற அளவுக்கு நம்ம வந்து நம்ம பிள்ளைங்களை வந்து வச்சிருக்கணும். அது ஒண்ணு. மூணாவது நாங்க போடுறது நகை சீட்டு சொல்லியாச்சு, லோ land வந்து வாங்கினது சொல்லியாச்சு. இப்போ அதில் loan loan கட்டிட்டு தான் இருக்கோம் வீட்டுக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா PLI ஸ்கீம் அப்படின்னு ஒன்று போட்டிருக்கோம், போஸ்ட் ஆஃபீஸ்ல வந்து போட்டிருக்கோம். இது வந்து ஸ்டார்டிங் வந்து முன்னூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு வருஷத்துக்கான கம்பல்சரி கன்சிஸ்டன்சியா நம்ம கட்டணும். இந்த கன்சிஸ்டன்சிங்கிற விஷயம் தான் INVESTMENT ல ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க ஒரு வருஷம் ஒரு மாசம் கட்டிட்டு அடுத்த மாசம் கட்டாம விட்டீங்கன்னா அதில் கேப் விழுந்துச்சுன்னா நமக்கான அந்த கண்டினியூட்டி வராம போயிடும், நமக்கு அதுக்கான ப்ராஃபிட் வந்து கிடைக்காம போயிடும். இப்போ முன்னூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபா ஒரு வருஷம் நீங்க கட்டிட்டீங்க அப்படின்னா மாசம் மாசம் முன்னூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபா கட்டுறீங்க, வருஷம் முடி ஒரு வருஷம் ஃபுல்லா கட்டிட்டீங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ஸ்கீம்ல இடையில அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ நமக்கு ஏதாவது ஆகுது, நம்ம கட்டுறவங்களுக்கு ஏதாவது ஆகுதுன்னா அந்த குடும்பம் சடனா வந்து பொருளாதார ரீதியா பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் நிறைய ஆண்கள் வந்து பாத்தீங்கன்னா life insurance அப்படின்னு ஒண்ணு எடுக்கிறாங்க. இப்ப அது வந்து போஸ்டர்லேயே வந்து பாத்தீங்கன்னா போஸ்டல் life insurance சொல்லிட்டு PLI ன்னு சொல்லிட்டு வருது. அந்த ஸ்கீம்ல வந்து ரொம்ப பெனிஃபிட் நமக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் ரொம்ப வந்து பாதுகாப்பானது கூட. கவர்மெண்ட் மூலமா நம்ம பண்ற எல்லா விஷயங்களுமே நமக்கு பாதுகாப்பா இருக்கும், நம்மள யாரும் ஏமாத்த முடியாது. அதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸ், நம்ம வந்து கவர்மெண்ட் அப்ரூவல் வாங்கின பேங்க், சென்ட்ரலைஸ் பேங்க், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நேஷனலைஸ் பேங்க், இந்த மாதிரி பேங்க்ல எல்லாம் நம்ம வந்து அந்த ப்ராப்பரா வந்து நம்ம பண்ணும்போது அதுக்கான விஷயங்கள் வந்து நமக்கு வந்து நல்லபடியா கிடைக்கும். நம்ம ஏமாறும் ஏமாறுவோம் அப்படிங்கிறது இல்லை. இப்ப வந்து பாத்தீங்கன்னா பேங்க்ல வைக்கிற நகையே வந்து தங்கத்தை வந்து பாத்தீங்கன்னா உலோகத்தை மாத்தி கொடுக்குற மாதிரிலாம் இருக்கு. அது உள்ள இருக்க சில ஆட்கள் பண்ற ஃப்ராடுத்தனம் தானே தவிர எல்லா பேங்க்கும் அப்படி சொல்லிட முடியாது இல்லையா?
மனுஷங்களை விட மனுஷங்க கிட்ட நம்ம பிரைவேட்டா வந்து நம்ம கொடுத்து இது பண்றதுக்கு நம்ம பேங்க்ல போய் வைக்கிறது ரொம்ப சேஃப்டின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். அதையுமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து இப்படி பண்ணிட்டாங்க. நிறைய பேர் நிறைய நியூஸ்ல நம்ம பாக்குறோம். ஸோ அதனால எது பண்ணாலுமே நல்லா தெரிஞ்சவங்க, உங்களுக்கு அந்த பேங்கை பத்தி நல்லா தெரியும், அங்க உங்களுக்கு வேலை செய்யறவங்களை தெரியும், அந்த ஊர் அந்த உள்ளூர்காரங்க தான் நீங்க அப்படிங்கும்போது நல்லா விசாரிச்சு நீங்க என்ன ஸ்கீமோ போஸ்ட் ஆஃபீஸோ இல்ல பேங்க்கோ எங்க வேணாலும் நீங்க போய் மியூச்சுவல் ஃபண்டை பத்தி நீங்க பேங்க்ல எல்லாம் கேட்டீங்கன்னா நல்லா தெளிவாவே சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க பண்ணலாம். மியூச்சுவல் ஃபண்டுங்கும் போது சிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயமும் நிறைய பேர் இப்ப பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா நான் பண்ணலாம்னு நினைச்சேன். ஆனா அதை பத்தின நாலேஜ் வந்து எனக்கு இன்னும் கெயின் ஆகல. அது சில விஷயங்கள் கன்ஃபியூஷன் ஆகுது. அது அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து அதை வந்து பண்ணல. இது வந்து PLI ஸ்கீம்ல நாங்க வந்து பாத்தீங்கன்னா மாசம் மாசம் ஆயிரத்தி ஐநூறு ரூபா கட்டிட்டு இருக்கோம். ஸோ இது எங்களால முடியும், அதனால நாங்க கட்டிட்டு இருக்கோம். நகை சீட்டு வந்து எனக்கு ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் கட்ட முடியும். என்னுடைய குழந்தையோட ஸ்கூல் ஃபீஸு, அதுக்கப்புறம் வந்து எங்க பிசினஸ்க்கு நாங்க ரெகுலரா வந்து ஒரே மாதிரி அமௌண்ட் வரும்னு சொல்ல முடியாது. எங்களுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணா மட்டும் தான் எங்க இன்ஸ்டிடியூஷன்ல நான் வந்து ஒரு மாசத்துக்கு நான் லோனே கட்ட முடியும். எனக்கு லோனே வந்து பாத்தீங்கன்னா மாசம் இருபதாயிரம் நான் கட்டணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது ஒரு ஆள் வருமானம் தான். அப்ப நான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன், இப்ப என்னோட வேலையும் இல்லை. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணணும். நம்ம வீட்டுல ரெண்டு பேர் இன்கம் வருதா இல்ல ஒரு ஆள் இன்கம் வருதா, நமக்கு வந்து எதெல்லாம் அத்தியாவசிய செலவு அப்படிங்கறத லிஸ்ட் எடுக்கணும், எதெல்லாம் அனாவசிய செலவுங்கிறத லிஸ்ட் எடுக்கணும், எதெல்லாம் நம்ம வந்து வெட்டியா செலவு பண்றோம் லிஸ்ட் எடுத்து அந்த வெட்டி செலவை கம்மி பண்ணிட்டு எதுல நம்ம வந்து savings பண்ணலாம் இல்லது INVESTMENT பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சாலே வந்து பாத்தீங்கன்னா, அதாவது வெட்டி செலவு எதுன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டாலே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பணம் ஆட்டோமேட்டிக்கா சேர ஆரம்பிச்சிடும். நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல நல்ல விஷயங்களுக்கு நம்ம INVESTMENT பண்ணி நம்ம குடும்பத்தை கஷ்டப்படுத்தாம நம்ம வந்து கொண்டு போக முடியும். ஸோ இதுதான் வந்து நாங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். land, gold, அப்புறம் நல்ல நல்ல ஸ்கீம்ஸ் இருக்கு. இதை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து நான் அடுத்தடுத்து வேணா உங்களுக்கு வீடியோல தெரிஞ்சுக்கிட்டு நான் சொல்றேன். ஏன்னா நானே சொல்லிட்டு இருக்க முடியாது, அரைகுறையா எதுவும் சொல்ல முடியாது இல்லையா. இதுதான் வந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஸோ INVESTMENT பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம நல்ல சந்தோஷமான வாழ்வுக்கு நம்ம பெரிய கொடுக்குற பெரிய INVESTMENT எதுன்னா கடன் இல்லாம யார்கிட்டயும் கை கட்டி பதில் சொல்லாத நிலைமைக்கு நம்ம இருக்கோம் பாத்தீங்களா, அதுதான் நமக்கு நம்ம லைஃபுக்கு நம்ம கொடுக்குற பெரிய INVESTMENT நான் சொல்லுவேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.